Virat Kohli ரொம்பவே கோவக்காரருங்க. நிறைய தடவை எதிராளிகளை திட்டியிருக்காரு. அப்படி ஆர்குமெண்ட் பண்ண டாப் 3 ஆங்கிரி மூமெண்ட்ஸை இந்த வீடியோல நம்ம பார்த்துருவோம். நம்பர் 1, 2022 இங்கிலாந்து இந்தியாவும் டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருப்பாங்க. அப்ப விராட் கோலி ஸ்லிப்ல நின்றுப்பாரு. பேர்ஸ்டோ அதிகமா பால்ஸை விட்டுட்டே இருப்பாரு. அதை பார்த்து அவரை கிண்டல் பண்றதுக்காக வேணும்னே ஸ்லெட்ஜிங் பண்ணிட்டே இருப்பாரு, கத்திக்கிட்டே இருப்பாரு. அதை பார்த்து காரணம் பேர்ஸ்டோ என்ன பண்ணிருப்பாருன்னா அம்பீர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாரு. அதை பார்த்த உடனே விராட் கோலி என்ன கம்ப்ளைண்ட் பண்ற, நேருக்கு நேர் வா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கே அவர் கூட போயிருப்பாரு. பேர்ஸ்டோவும் வாய் பேச டக்குன்னு விராட் கோலி அமைதியா பேட்டை புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இங்கிலீஷ்ல shut up and stand bat அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆகி இருந்துச்சு. ஆனா அங்க ஒரு மிஸ்டேக் நடந்துச்சு. அவர் ஸ்லட்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் பேர்ஸ்டோ அநியாயத்துக்கு நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்லட்ஜ் பண்றதுக்கு முன்னாடி 61 பாலுக்கு 13 ரன் தாங்க அடிச்சிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் வெறி வந்து 140 பாலுக்கு செஞ்சுரி அடிச்சு 106 ரன்களை கோச்சிருந்தாரு. அதற்கு அடுத்த இன்னிங்ஸ்லயும் கண்டினியூ பண்ணி அந்த இன்னிங்ஸ்லயுமே 114 ரன் செஞ்சுரியை ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி வெளியே கிளம்பி இருந்தாங்க. அது பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நம்பர் 2, ரூபேல் ஹுசேன் விராட் கோலியோட பகை அண்டர் 19 காலத்துல இருந்தே இருக்குதாமா. அப்படிதான் 2011 வேர்ல்டு கப்ல ரூபேல் ஹுசேன் விராட் கோலிக்கு ஒரு பாலை வைக்க அதை அடிச்ச உடனே ரூபேல் ஹுசேன் பாலை பிடிச்சிட்டு வேணும்னே விராட் கோலி மேல தூக்கி வச்சுற மாதிரி பண்ணுவாரு. அதை பார்த்து காண்டான கோலி என்னடா வீசுற மாதிரி பண்ற, வீசுறா வீசுறா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியிருப்பாரு. ரெண்டு பேருமே கெட்ட வார்த்தை பேசியிருப்பாங்க, மாத்தி மாத்தி திட்டி இருப்பாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய கலவரமாகி இருக்காது. அதுக்கப்புறமா 2015 சாம்பியன்ஸ் டிராஃபில ரூபேல் ஹுசேன் வந்து ஒரு பால் போட்டிருப்பாருங்க. அந்த பால்ல விராட் கோலி எட்ஜ் ஆகி அவுட் ஆகி வெளியே போயிருந்திருப்பாரு. அதை பார்த்த உடனே வேணும்னே விராட் கோலி கிட்ட வந்து அவர் முகத்துக்கு முன்னாடி கத்தியிருப்பாரு. அது சரியான காண்ட விராட் கோலி ஏத்திருக்கும். அதுவும் அவர் கோலி நடக்கும்போது பின்னாடி தான் கத்தியிருந்தாரு. தைரியமா முன்னாடி வந்தாலும் கத்தல, ஸ்கிரீன்ல பார்த்து தான் விராட் கோலி தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு ரிப்ளை கொடுக்கும் விதமா 2017 சாம்பியன்ஸ் டிராஃபில மறுபடியும் பங்களாதேஷ் கூட இந்தியா ஆடி இருந்தாங்க. அதுல நம்ம மூவேந்தர்கள் தவான், ரோஹித், கோலி 3 பேருமே ருபேல் ஹுசேனை போட்டு பொளந்து கட்டிட்டாங்க. 6 ஓவருக்கு 46 ரன் கொடுத்து அவர் அந்த இடத்த விட்டே ஓடிட்டாரு. அந்த மேட்சை ஈஸியா 40 ஓவருக்குள்ளேயே இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. நம்பர் 3, 2016 ஆஸ்திரேலியா இந்தியா ஆடிட்டு இருக்கும்போது விராட் கோலியுடைய ரன் அவுட்டை ஜேம்ஸ் ஃபால்க்னர் மிஸ் பண்ணிடுவாருங்க. உடனே விராட் கோலி அவர் மறைச்சு பார்த்திருப்பாரு, 2 வார்த்தை பேசியிருப்பாரு. அந்த வார்த்தைக்கு பதில் வார்த்தை என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? போதுங்கிற அளவுக்கு உன்னை அடிச்சிட்டேன், கிளம்பு கிளம்பு, ஒழுங்கா போய் பவுலிங் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தரமான ரிப்ளையை விராட் கோலி கொடுத்திருப்பாரு. அதோட டைம் வேஸ்ட் பண்ணாத, எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்காத, பால் போடுறதுக்கு எனர்ஜி வேணும், போய் பவுலிங் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமா திட்டிருப்பாரு. இவ்வளவு வாய் பேசிட்டாரே அவுட் ஆகிட்டாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அந்த மேட்ச்ல சரா மாதிரியா வெளுத்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. 106 ரன்களை கோச்சிருப்பாரு அந்த ஒரு மேட்ச்ல. இதனாலதான் விராட் கோலி கிட்ட யாருமே வாய் விடக்கூடாது அப்படிங்கிறது.